படம் பார்த்தீங்க நல்லா இருந்தது, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வியை இந்த படம் வைப்பதாக நான் நினைக்கிறேன்.
நீங்கள்
முதல் படத்தில் அது அவர் அவ்வளோ அழுத்தி வாசிக்கல, இதில் அடி ரீங்காரத்தோட சாப்போட அடிச்சிருக்காரு.
ம்
அதோடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த செருப்படி. அது டைலாக்லேயும் வருது.
அது
இதில் பல பேரோட கலந்தாலோசிச்சிருக்காரு இவர்.
ம்
அதெல்லாம் இந்த படத்துக்கு வலு சேர்த்திருக்கிறது. அதாவது பல பேர்னா இப்போ பழைய வித்வான்கள், துரோணர்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட அறிவு தானம் பெறுவது அல்ல, இளைஞர்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு சமமாக உட்கா இவரை விட இளைஞர்கள்,
ம்
அது அதுதான் ரொம்ப முக்கியம். அது அது பண்ணதுனால தான் இன்னைக்கு என் தலைமுறைக்கு முன்னாடியும் ஆள் இருக்காங்க, என் தலைமுறைக்கு பின்னாடியும் சமுத்திரக்கனி மாதிரி ஒரே ஃபேமிலியிலேருந்து வெளியே வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் அதுதான்.
சங்கர் சார் அவர் சாரி
நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சதே கிடையாது.
ம்
ம்
அது மாதிரி ஹலோ அவ்வளோதான் சொல்லுவோம்.
ஆமாம் சார்.
ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா தான், mister Balachandran.
KB sir,
ஆமாம்
ம்
கேபி சார் நீங்களும் சொல்லலை.
ஆமாம் சரி சார்.
அது அதுக்கு அந்த கேபி சார் மாதிரி இருக்கணும்னு பேசுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன்னா சின்ன பசங்க எப்படி பேசுவாங்களோ அப்படின்றதுக்கு முன் உதாரணமாக நானும் இருக்கேன், நீங்களும் இருக்கீங்க. அதனால் பயப்படுவாங்க கொஞ்சம், ஏதோ அரிய பிரசங்கத்தனம் பண்ணுவாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் எத்தனை மூணு ரெண்டு பேரா மூணு பேரா ஒர்க் பண்ணியிருக்காங்க உங்க கூட இதில் அந்த
ஏன் சார்?
ரைட்டிங் டீம்
டைலாக்ஸில்
ஆமாம், மூணு பேர், ஜெயமோகன், கபிலன் வைரமுத்து.
அது ஒவ்வொரு ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு. Which is that is the only way industry will grow.
ம்
Yeah.
இந்த பழைய ஓல்டு கேக்ஸ் அப்படிங்கிறது நீங்கணும்னா இந்த மாதிரி பெருந்தன்மை வரணும். இதை நான் வேற எந்த இன்டர்வியூலும் சொல்லலை, அது இது very important.
ம்
So wherever it is, people think it is a very tight tight knit industry and very difficult. இப்போ இவர் கூட he said that in a two hundred crowd he was uh, trying for an opportunity to be one among the junior artists in
ம்
Yeah.
the crowd. He didn't get an opportunity. Then he wrote his name first. There's a Hindi proverb, dane dane pe likha hai
लिखा है खाने वाले का नाम।
लिखा होता है खाने वाले का नाम।
khane wale ka naam. அந்த நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசியிலையும் நம்ம பேர் எழுதியிருக்குன்னு ஒரு பழமொழி இருக்கு.
பேர் எழுதியிருக்கு. ம்
அந்த பேரை எழுதிட்டார் அவர். அப்படி எழுதினதுனால தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்கணும் இண்டஸ்ட்ரியில். அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள எத்தனை பேர் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்க போகிறாங்களோ
ம் ம் வருவாங்க.
அதை நான் நினச்சி பார்க்குறேன். நான்
Thank you Kamal sir. Shankar sir taking yeah
இல்லை சார், சில பேர் கேள்வி கேட்குறாங்க வந்து லஞ்சம் மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ஒரு பெரிய விஷயமே இல்லையே, அப்போது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்போ எல்லாரும் வந்து ஒன்றும் பெரிய விஷயமா இல்லையா, அது
ம்
எல்லாரும் அதை தின்னு தின்னு செமிச்சிட்டாங்க சார்.
ரொம்ப ஆபத்தானதை நான் ஃபீல் பண்ணுறேன். ஆமாம்,
இல்லை, ஆமாம், தின்னு
ஆ செமி வச்சுட்டாங்க.
ஆ
ஆ.
ஜீரணம் பண்ணிட்டாங்க. அதுல இன்னொன்று இன்னொரு விஷயம் நான் திருப்பியும் அடிப்பேன்.
ஜீரணம் பண்ணிட்டாங்க.
அது இந்த இந்த போர்டை எப்படி வேணா திருப்பி விளையாடலாம், கேரம் போர்டு மாதிரி.
ம். ம். ம்.
காந்தி காலத்துலலாம் யார் யார் சொன்னா அப்போ வாங்கலைன்னு?
ம்.
காந்தியை விட்டுருங்க, அந்த மாதிரி ஒரு ப நூறு பேர் தற்கொலைக்கே ரெடியா அரசியல் இறங்கினவங்க தான்.
ம்.